Hi friends, welcome to Sandhya's Kitchen. இன்றைக்கி நம்ம சந்தியாஸ் கிச்சனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, அதாவது சந்தியா மேம் நீங்கள் கொடுக்குற ராகி அடையாக இருக்கட்டும், ராகி தோசையாக இருக்கட்டும், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது, சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. ஆனால் நாங்கள் பண்ணுறது ஏன் அப்படி இல்லை அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகி மாவு ராகி வாங்கி வீட்டில் வந்து அது பரமாக காய வச்சு அரைச்சி எடுத்து வைப்போம். ஸோ நீங்கள் வெளியில் ராகி மாவு வாங்கினா கூட தப்பு கிடையாது. அது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்ப்ரவுட்டட் ராகி ஃப்ளார்னு இருக்கும் பாருங்கள், அது வந்து சூஸ் பண்ணி வாங்குங்க. அது வாங்கிட்டு நீங்கள் அடை பண்ணாலும் தோசை பண்ணாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகி அடை தான் பண் ராகி தோசை தான் பண்ணுறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ராகி மாவை தண்ணி போட்டு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். உப்பு போட்டு தண்ணி போட்டு தோசை மாவு பதத்தில் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே தாளிப்புக்கு போட்டுட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, அண்ட் then பச்சை மிளகாய், அண்ட் then வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நீங்கள் ராகி அடை செய்யும்போது தோலோடு வந்து பார்த்திங்கன்னா தட்டி போடுங்க. தோலை உரிச்சிட்டு போடாதீங்க. தோலோடு தட்டி போடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து எண்ணெயில் வதங்கி வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால அதே போல் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எது போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பொடியாக நறுக்கி போடுங்க. அதை வந்து முழுசாக அப்படியே போடாதீங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிட்டு இது வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோங்க. ஸோ வந்து நல்லா வதங்கிடும். கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த மாவில் இதை எடுத்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து மாவு கரைக்கும் போதும் உப்பு போட்டிருப்பீங்க, இதை வந்து தாளிக்கும் போதும் உப்பு போட்டிருப்பீங்க. ஸோ வந்து உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பீட் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அது minimum ten to fifteen minutes இந்த தாளிப்பு போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் டைம் கொடுக்கணும். அந்த ரெஸ்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாலாம் ஊறி அந்த மிளகா இதெல்லாம் வந்து காரம்லாம் மாவில் இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் நான் எப்பயுமே இரும்பு கல்லில் தான் செய்வேன். ஸோ இரும்பு கல்லில் நார்மலாக நீங்கள் ராகி தோசை ஊற்றும் போது பிடிச்சிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு வரும். அந்த ரீசனால் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வெங்காயத்தில் நல்லா தேய்ச்சிட்டு ஃபஸ்ட்டு தோசை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்காக ஊற்றிடுங்க. ஓகேங்களா? திக்காக ஊற்றிட்டு சுற்றி எண்ணெய் போட்டுட்டு அந்த தோசை கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுங்க. ஸோ எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வர எல்லா தோசையும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும். ஏன்னா நீங்கள் எந்த கல்லில் பண்ணாலும் சரி, முக்கியமாக வந்து இந்த நான்ஸ்டிக் தவா, அந்த நான்ஸ்டிக் பேனில் பண்ணாதீங்க. ஓகே, இது ஃபஸ்ட்டு தோசை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்குது, அது நல்லா வரணுங்கிறதுக்காக இது மாதிரி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தோசையும் ரொம்ப மெலீஸாக சாஃப்டாக போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளுங்க.